இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்த Thala Ajith Tamil சினிமாவின் முக்கிய நடிகர். பிரபலம் என்றாலே இந்த விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டும், இப்படியெல்லாம் ரசிகர்களை செய்ய சொல்ல வேண்டும் என்ற வழக்கமான முறை இருக்கிறது. அதுபோல்தான் பல நடிகர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் உடைத்து இதுதான் சரி, இப்படி செய்தால் தவறில்லை என்று பல விஷயங்களை சினிமாவில் மாற்றியவர் ரசிகர்களால் தலை என்று செல்லமாக அழைக்கப்படும் Ajith. பெரிய நடிகர்கள் கூட பேச பயப்படும் போது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அப்போது ஆட்சியில் இருந்த முதலமைச்சர் முன்பு தைரியமாக ஒரு விஷயத்தை பேசினார். அதற்கு நாம் சூப்பர் ஸ்டார் என்று கொண்டாடும் ரஜினி அவர்களும் எழுந்து நின்று கைத்தட்டல்கள் கொடுத்தார். அதேபோல் ரசிகர் மன்றம் இல்லை என்றால் சினிமா பயணம் முடங்கி விடுமோ என்று பெரிய நடிகர்களை பயப்படும் நேரத்தில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி Ajith ஒரு அதிர்ச்சியான அறிக்கை வெளியிட்டார். இனி என் பெயரின் கீழ் இருக்கும் நற்பணி மன்றங்களை கலைக்கிறேன் என்று கூறினார். அவரது ரசிகர்களை தாண்டி பிரபலங்களும் ஏன் இப்படி செய்துவிட்டார், அவரது சினிமா பயணம் இனி இருக்காது என்று விமர்சித்தனர். ஆனால் அங்குதான் அவரை ரசிகர்கள் நன்றாக புரிந்து கொண்டுள்ளனர். நற்பணி மன்றம் இல்லை என்றால் நாங்கள் உங்களது ரசிகர்கள், எப்பொழுதும் ஆதரவாக இருப்போம் என்று இப்பொழுதும் அவருக்கு பக்கபலமாக இருக்கிறார்கள், இனியும் இருப்பார்கள். அப்படி சினிமா பயணத்தில் ஒரு பெரிய முடிவு எடுத்த Ajith அறிக்கை வெளியிட்ட நாள் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் நாள். இது இந்திய சினிமாவிலேயே முதல் முறை செய்த நடிகர். ஆனால் அதன் பிறகு அவரின் ரசிகர்கள் பலம் இன்னும் பலமடைந்து கொண்டேதான் செல்கின்றது. தல அஜித்திற்கு யாரெல்லாம் பக்கபலமா இருக்கீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.
Tell me pretty lies, look me in the face. Tell me that you love me, even if it's fake.